கெடி சீரியலோட ஒரு குட்டி ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்குது, அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம சுவாதிக்கு பார்த்தீங்கன்னா பாடுறதுக்காக ஒரு சூப்பர் வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஸோ அந்த இடத்துல இருந்து நம்ம கார்த்திக்கு கால் பண்ணுறாங்க. அப்போது நீங்கள் சுவாதின்ற ஒரு பொண்ணோட ஆடியோ வந்து நீங்கள் அனுப்பியிருந்தீங்க சாங். ஸோ அதை வந்து இப்போது செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு வந்துடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு போகிறாங்க. அங்கே நம்ம ரேவதியும் பார்த்திங்கன்னா நானும் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ரேவதியும் வந்து அவங்க கூட போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய சிங்கர்ஸ் இருக்கிறாங்க. அதில் ஒரு பொண்ணு ரொம்பவே சூப்பராக பாடுறாங்க நம்ம சுவாதிக்கு முன்னாடியே. அதை பார்த்து நம்ம கார்த்திக் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு கிளாப்பெல்லாம் பண்ணுறாங்க. எல்லாருமே என்ஜாய் பண்ணுறாங்க அந்த சாங்கை. அதுக்கப்புறம் நம்ம சுவாதி பாடுறாங்க. ஸோ சுவாதி பாடுறத பார்த்துட்டு ஒரு பொண்ணும் ஸோ இன்னொருத்தரும் பார்த்தீங்கன்னா நம்ம சுவாதியை வந்துட்டு சுவாதி இல்லை கார்த்திக்கை இப்படி அவங்க நல்லா பாடுறதுனால முறைச்சி முறைச்சி பார்த்துட்டு இருக்கிறாங்க. எதனால அப்படின்றது தெரியல. ஸோ இந்த பொண்ணு இவ்வளோ சூப்பராக பாடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படி பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம சுவாதி ரொம்பவே சூப்பராக வந்து பாடிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக சுவாதி செலக்ட் ஆவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாங்க. ஏன்னா கார்த்திக் ப்ரோ கண்டிப்பாக எப்படியாச்சும் அவங்கள வந்து ஜெயிக்க வைப்பார், அது நமக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ சுவாதியோடைய சாங் உங்கள் எல்லாருக்கும் எந்த அளவுக்கு பிடிச்சிருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கு சுவாதி பாடுறத பார்த்த உடனே நம்ம தீபா ஞாபகத்தில் வர்ற மாதிரி வந்து சீன் கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம தீபாவுக்கு வந்து வாய்ப்பு வாங்கி கொடுத்தோம் இந்த மாதிரி தான். ஸோ இப்போது அதே இடத்துல இந்த சுவாதி பாடுறா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணுற மாதிரி வந்து காட்டினாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு நம்ம ரேவதி ஏன் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தீபா பற்றின விஷயங்கள் எல்லாமே ரேவதிக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.